முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய வணக்கங்கள். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி மாதம் முதல் நாள். ஐப்பசி மாதம் பிறக்கக்கூடிய தமிழ் மாத பிறப்பாகிய தமிழ் மாதத்தின் முதல் நாளான பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகவும் முக்கியமான ஒரு நாளாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு மூணு விசேஷங்கள் நாளைக்கு, அதாவது பதினெட்டாம் தேதிக்குள்ளே அடங்கியிருக்கு. மகாலய பட்சம் முடிந்து பித்ருக்கள் முன்னோர்கள் விண்ணிற்கு செல்லும் வழியில் அவர்களுக்கு வழிகாட்டுதலாக நாளை யமதீபம் ஏற்ற வேண்டிய நாள். அடுத்தது சனி மகா பிரதோஷம். சனி பிரதோஷத்தை வழிபட்டால் ஆயிரம் சாதாரண பிரதோஷத்தை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பார்கள். ஆகவே சனி பிரதோஷம் மிகவும் முக்கியமானது. அடுத்தது தனத்திரையோதசி. இந்த மூன்று விசேஷங்களையும் நாம் ஒரு தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் பார்க்க போவது நாம் யமத்திரையோதசி நாளில் ஏற்றக்கூடிய யமதீபத்தை பற்றி. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் யமதீபம் ஏற்றக்கூடிய நாளாகும். அதாவது இந்த யமதீபம் ஏற்றினால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகள் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே வந்து உங்களுக்கு சேரும். யமதீபம் ஏற்றதன் மூலம் மறைந்த நம்முடைய முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நம்முடைய குடும்பம் விருத்தி அடையும், தொழில் முன்னேற்றம், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். தீபாவளி திருநாளன்று நாம் செய்யும் பூஜைகளையும் படைகளையும் பித்ருக்கள் சந்தோஷம் பெற்றுக்கொள்ள நம்மை ஆசீர்வதித்து பின்னர் அவர்கள் உலகுக்கு திரும்பினார்கள் என்பது ஐதீகம். எனவே தான் தீபாவளி திருநாளில் பித்திருக்களை வழிபட வேண்டும் என்கிறோம். இதனால் முறைந்த நம் முன்னோர்களின் ஆசை நமக்கு நன்றாக கிடைக்கும். மகாலயபட்சத்தில் பூலோகத்திற்கு நம் முன்னோர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு மகாலய அமாவாசை அன்று நாம் திதிகள் கொடுத்திருப்போம். அப்படி வந்து அவர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கு, விண்ணுலகத்திற்கு செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது யமதீபம். ஒருவருக்கு வழிகாட்டுவது என்பது மிகப்பெரிய புண்ணியமாகும். அந்த புண்ணியத்தை பித்ருக்களுக்கு செய்யும்போது பித்ருக்கள் பிரீத்தியாகி நமக்கு எல்லா வித நலனையும் அவர்கள் தருவார்கள். இதனால் முன்னோர்கள் மட்டுமல்லாது யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவார். விபத்துக்கள், திடீர் மரணம் போன்றவை ஏற்பட்டு நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். தடைகள் விலகும். யமதீபம் ஏற்றினால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் அனைத்து வித சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகள் நீங்கி வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். அவரவர் வீட்டில் உயரமான பகுதியில் தெற்கு திசை நோக்கி யமதீபம் ஏற்ற வேண்டும். அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற மாலை ஐந்தரை மணிக்கு யமதீபம் ஏற்றக்கூடிய நேரம்.
பரணி, மகம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் யமதீபம் ஏற்றுவது சிறப்பு. பரணி நட்சத்திரத்திற்கு யமன் அதிபதி, மகன் நட்சத்திரத்திற்கு பித்ருக்கள் அதிதேவையாக இருக்கிறார்கள். வருஷாதி நூல்களில் சமயத்திற்கு யமனை அதிதேவதையாக கூறுகிறார்கள். யமனை அதிதேவதையாக கொண்ட சனீஸ்வர பகவான் லக்கணத்தில் ஆட்சி உச்சம் பெற்றவர். ஆயுள் ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் நீச்சம் அல்லது பலமிழந்தவர்களும் இந்த யம தீபத்தை ஏற்றலாம். சூரியனும் சனீஸ்வரனும் சேர்க்கை பெற்றவர்கள் இந்த யம தீபத்தை ஏற்றலாம். ஆயுள் ஸ்தானாதிபதி ருத்ரனை அதிதேவதையாக கொண்ட திருவாதிரை அல்லது ருத்ரனை அதிதேவதையாக கொண்டவர்களும் இந்த யம தீபம் ஏற்றுவது சிறப்பு. தீபம் அவரவர் வீட்டில் உயரமான பகுதியில் தெற்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். அனைத்து சனி பரிகார ஸ்தலங்களிலும் அனைத்து சிவாலய சனீஸ்வர சன்னதிகளிலும் யமதீபம் ஏற்றலாம். சனியின் சகோதரியான யமுனை நதிக்கரையிலும் ஏற்றலாம். அனைத்து காலபைரவர் சன்னதிகளிலும் ஏற்றலாம். யமதீபங்கள் எட்டு யமதீபம் குறிப்பாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. எவரேனும் துர்மரணம் அடைந்திருந்தால் அவர்களுக்கு மட்டுமே எட்டு விதமான யமதீபங்களை யமதீபங்களை ஏற்ற வேண்டும். யமதீப வழிபாடாக எட்டு அகல் விளக்குகளை ஆலயத்திலும் இல்லத்திலும் எட்டு திக்குகளும் தாமரை துண்டு திரிகளை வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து எட்டு திக்குகளில் நின்று அந்தந்த திக்குகளை தேவமூர்த்தி தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். யமபயம், மரணபயம், பித்ருதோஷங்கள் அனைத்தும் அகல இந்த யமதீப வழிபாடு துணை புரியும். இயற்கையாக மரணமடைந்த பித்திருக்கள் ஆணையில் அவர்களுக்கு ஒரு யமதீபம் ஏற்றினால் போதுமானது. வீட்டில் விளக்கேற்ற வசதி இல்லை என்றால் வீட்டிற்குள்ளும் ஏற்றலாம். தெற்கு திசை நோக்கி விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின் பலிதானிகளையும் உங்கள் முன்னோரையும் மனதில் ஒரு நிமிடங்கள் மனதால் நினைத்து வணங்க வேண்டும். யமதீபம் காட்டுவது போ காட் ஏற்றுவதன் மூலம் நம்முடைய பித்திருக்கள் அடுத்த மகாலயபட்சத்தில் வரும் வரை அவர்கள் மகிழ்ச்சியால் உங்களுக்கு நீங்கள் விரைவற்றை எல்லாம் செய்து கொடுப்பார்கள். பொதுவாகவே ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் சூரிய வெளிச்சம் பகல் பொழுது குறைந்து இருக்கும். ஜோதிட ரீதியாக சூரியன் நீசம் பெறும்போது கண்ணுக்கு தெரியாத பூச்சிக்கள், கொசுக்கள், வைரஸ்கள் போன்ற நுண்கிருமிகள் அதிக உற்பத்தியாகும். ஆகவே இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றும் போது விஞ்ஞான முறைப்படி அதுவும் நமக்கு அந்த துர்சக்தியிலிருந்து நம்மை காற்றுகொள்ள இந்த தீபம் உதவுகிறது. ஆகவே நண்பர்களே, யம தீபம் ஏற்றுங்கள், பித்ருக்களின் ஆசையை பெறுங்கள், எல்லா வளங்களையும் பெற்று குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழுங்கள். அது மட்டுமல்லாது என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.